Welcome to Sugan Spot. சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஒரு அட்டகாசமான sweet recipe எப் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காயை நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் டிஷ்ஷு ரொம்ப நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். டென் டேஸ் வரைக்கும் கெட்டு போகாமையே இருக்கும். தேங்காயை நல்லா வறுபட்டு உதிரி உதிரியாக இந்த மாதிரி பொழு பொழுன்னு வரணும். தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். தேங்காவை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. சர்க்கரை எல்லாமே மெல்ட் ஆகிட்டு தேங்காவோட சேர்ந்து வர ஆரம்பிச்சிரும். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், மண்டை வெல்லமும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சர்க்கரை எல்லாமே மெல்ட் ஆகி நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி பதத்தில் இருக்கும். இது நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. நல்லா கொஞ்சமாக கெட்டி ஆகிற போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து கொஞ்ச நேரத்துலையே நல்லா திக்காயிரும். கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வரணும். எல்லா தேங்காயும் நல்லா சுருண்டு கெட்டியான பதத்துக்கு வந்தோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் இன்னும் ஒரு நிமிஷம் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் கரெக்டான பதம். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். எடுத்து கொட்டும்போது கெட்டியான ஸ்டேஜில் இருந்தால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் நல்லா நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு சூடாக இருக்கும் போதே மாற்றி எந்த ஷேப்ஸு வேணுமோ அந்த மாதிரி ஷேப்ஸில் வச்சுக்கிறலாம். உருண்டைகளாக பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கும்போதே உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் பர்பி மாதிரி கட் பண்ண போகிறதுனால நெய் தடவின பிளேட்டில் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா கூல் டவுன் பண்ண விட்டுருங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக பிஸ்தாவை நல்லா பொடியாக கட் பண்ணி மேலே சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரை கோகோனட்ஸ் இருந்தால் கூட அதை சேர்த்துக்கலாம். தேவையான ஷேப்ஸில் பீஸ் போட்டு சாப்பிட்டிங்கன்னா வாயில் வச்சோன்னே கரைஞ்சிரும். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக ஃப்ரெஷ்ஷான Thengai burfi ரெடி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஸ்வீட்டாக டக்குன்னு செஞ்சிடலாம். ரெண்டு பொருள் தேங்காய் வெல்லம் மட்டும் இருந்தால் போதும். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.